யாழ்ப்பாணம் ஆனைப்பந்தியை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சோமசுந்தரம் சிவராஜசிங்கம் அவர்கள் இருபத்தி இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சோமசுந்தரம் தனேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான ராஜதுரை பூரணம் தம்பதிகளின் அன்பு மருமகனும், சிவசக்தி அவர்களின் அன்பு கணவரும், டாக்டர் சிவதர்ஜினி அவர்களின் பாசமிகு தந்தையும், சாரங்கன் அவர்களின் அன்பு மாமனாரும், ஷக் மீனசக்தி, சக்தி மீனாட்சி, சிவன்யா ஈஸ்வரி, சேயோன் ஆகியோரது அன்பு பேரனும், காலம் சென்ற கமலரட்னாவதி, தர்மகுலசிங்கம், ரகுலபாஸ்கரன், சஹஸ்நாவதி, லோகஜீவினி ஆகியோரின் அன்பு சகோதரரும், சுந்தரலிங்கம், அன்பானந்தர், பத்மநாதன், காலம் சென்ற ரேணுகா, ஆனந்தி, தவராஜா ஆகியோரின் அன்பு மைத்துனரும், சோபன், துர்கா ஆகியோரின் அன்பு பெரியப்பாவும், சுரபி, டாக்டர் சுதேசன் சொரூபி, டாக்டர் அமுதவாணி, அகிலன், சுகி, பிரணவன், செந்தூரன், பிரகாசினி, ரமணன், ஈஸ்வரியா, டாக்டர் தனுஜா ஆகியோரின் அன்பு மாமனாரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.